இப்பொழுது கேள்வி பதில் நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம் முதல் கேள்வியை எனது புறத்தில் உள்ள சகோதரர் கேட்பார் என்னுடைய பெயர் யோகானந்தா எனக்கு எப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எல்லாம் வல்ல அல்லாவிற்கு நன்றி தெரிவிக்கிறேன் என்று மனித இனத்தின் அமைதிக்கான வித்து டாக்டர் ஜாகிர் நாயக்கால் விதைக்கப்பட்டுள்ளது இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக மனித இனத்தின் அமைதியைப் பற்றி பேசினார் அதற்கு முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மிகப்பெரிய முயற்சி எடுத்து வேதங்களையும் புராணங்களையும் ஆய்வு செய்துள்ளார் உண்மையிலேயே இது மிகப்பெரிய முயற்சிதான் இந்து மதத்தில் மற்றொரு பகுதியும் உள்ளது அதாவது இவர் வேதாந்தத்தை பற்றி நம்மிடம் கூறினார் சித்தாந்தம் என்று மற்றொரு பகுதியும் உள்ளது அதிலும் நீங்கள் கவனம் செலுத்தினால் இன்னும் நிறைய ஆதாரங்கள் கொடுக்கலாம் அது எதிர்காலத்தில் மனித இனத்தின் அமைதிக்கு உதவியாக இருக்கும் வாய்ப்புக்கு நன்றி அல்லாவிற்கு நன்றி சகோதரரின் விமர்சனத்திற்கு நன்றி இந்த புகழ் அல்லாவிற்கே சேரும் நாம் நிறைய விஷயத்தை பற்றி பேசியிருக்கலாம் என்று எனக்கு தெரியும் பொதுவாக என்னுடைய உரை ஒரு மணி நேரமோ ஒன்னேகால் மணி நேரமோ தான் இருக்கும் இன்று ஒன்னரை மணி நேரம் பேச வேண்டும் என்று விண்ணப்பித்துவிட்டு பத்து நிமிடங்கள் அதிகமாக பேசிவிட்டேன் நாம் என்னதான் ஆய்வு செய்தாலும் அது கடலில் ஒரு துளிதான் என்று நான் அறிவேன் மேலும் விவரங்களுக்கு அநேக மதங்களில் கடவுள் கோட்பாடு குறித்து என்னுடைய வீடியோ கேசன்ற பார்க்கலாம் பல மதங்களின் வேதங்களை அறியலாம் இந்து மதத்தையும் பல தலைப்புகளையும் குறித்து நான் நிறைய புத்தகங்கள் எழுதியுள்ளேன் இன்ஷா அல்லாஹ் அதை படித்தால் இந்து சமயத்திற்கும் இஸ்லாத்திற்கும் உள்ள ஒற்றுமைகளை அறியலாம் உங்கள் கேள்விக்கு நன்றி எனது வலது உள்ள சது